என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம், அதாவது கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. அதே போல் மாலை ஆறு மணிக்கு நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் லைவ் வரும். நம்மளுடைய துவாரகமாயில் கூட்டு பிரார்த்தனை லைவ் வரும் மாலை கரெக்டாக ஆறு மணிக்கு. அதேமாரி நம்மளுடைய ஆன்மீக சாய் சேனலில் லைவ் வரும். ரெண்டு சேனலில் நீங்கள் பார்க்கலாம். லைவ் நேரடி ஒளிபரப்பு நடக்கும். எல்லாரும் பார்த்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் தான் பேசணும். ஆனால் இது ஒரு எப்படி பேசுறதுன்னு தெரில. நேற்று நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு ஃபோன் கால். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் பண்ணும்போதே அழுதுகினே தான் ஃபோன் பண்ணாங்க. அவ்வளோ பிரச்சனை. அவங்க ஃபோன் பண்ணும்போது, சாயன்னா இந்த உலகத்தில் நான் வாழ்வதை விட சாவதே எனக்கு மேல், ஏன்னா என் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க சில பிரச்சனைகள் சொன்னாங்க. உண்மையிலே பெரிய பிரச்சனை தான் அது. அதை நம்ம வெளியே சொல்ல முடியாது. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் அதுலேருந்து மீண்டு வருவானா இல்லை அவ்வளோதானா, நான் வாழ்வது வேஸ்ட்டு, இனி நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு எண்ணமாக இருக்குது. கடைசியாக அவங்க அவங்க கூட பேசிடலாம், தற்கொலை பண்ணுறதுக்கான முடிவுகள்லாம் எனக்கு வந்துக்கினே இருக்குது. அடிக்கடி ஒரு தடவை அடிக்கடி வந்துக்கினே இருக்குது. நான் இதில் இந்த பிரச்சனையால் தான் எனக்கு அப்படி வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதில் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் சார் என்னென்ன. கண்டிப்பாக சாரா, தற்கொலை பிரச்சனை தீர்வதற்கு ஒரு தீர்வு அல்ல. அதனால் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நிறைய கோ அதாவது படிக்கிற பசங்க கூட தற்கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சின்ன படிக்கலைன்னான்னு சொன்னால் உடனே ஒரு தற்கொலை, இல்லை ஏதாவது பிரச்சனைனா உடனே தற்கொலை பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் கூட போகிறாங்க. எனக்கு அது பெரிய பார்க்கும்போது பெரிய வாழ்ந்து பார்ப்பது தான் மிகப்பெரிய. ஏன்னா இந்த மனித வாழ்க்கை மிகவும் அரிதானது. யாருக்கும் கிடைக்காத இந்த மனித வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் கை கால் ஊனம் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய கிஃப்ட் அது. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் கடந்து போகும். ஆனால் நாம் தற்கொலை என்ற முடிவுக்கு வந்துட்டோன்னா அது எவ்வளோ பெரிய பாவம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் அந்த சகோதரி சொன்ன ஒரே வார்த்தை, என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்களேன், உங்களுக்கு அந்த தற்கொலை என்ற எண்ணமே வராது. இல்லை இவ இவரெல்லாம் உயிரோடு இருக்கிறாரு, ஏன்னா எவ்வளோ துன்பத்தை நான் அனுபவிச்சிருக்கிறேன், இவரெல்லாம் உயிரோடு இருக்கும்போது நமக்கெல்லாம் அது ஒரு துன்பம். உண்மையிலே என் துன்பத்தை விட அவங்களுக்குலாம் அவ்வளோ பெரிய துன்பமே இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் அவர்களுக்கு அது பெரிய துன்பம். அதான் சொன்னேன், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். நான் நிறைய துன்பத்தை அனுபவிச்சுட்டு இன்னும் உயிரோடு இருக்கிறேன்னா அது உயிர் கொடுப்பதும் எடுப்பதும் இறைவனோட செயல், இறைவன் செயல். அதை நம்ம மீறி நடக்கக்கூடாது. இல்லை, வாழ்ந்து பார்ப்போம், நம்மளால் முடிந்த உதவிகளை செய்வோம். அப்படி எண்ணத்தில் நாம் வாழணும். அப்படி வாழும்போது தான் நம்ம உயிரோடையே வாழ முடியும். நம்ம குறுகிய வட்டத்தில் இருந்தோம்னா நம்ம உயிரை போக்குறதுக்கான பல வாய்ப்புகள் நமக்கு வரும்.
அந்த சகோதரிக்கு சில ஆறுதல்கள்லாம் சொல்லிட்டு சாய் சச்சரிதத்துலேருந்து நமக்கு அதான் சொல்லுவேன் நான் பல முறை, சாய் சச்சரித்தை யார் டெய்லி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாபா நிறைய விஷயத்த சொல்லுவார், எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்லுவார். சாய் சச்சரிதத்துலேருந்து ஒரு அத்தியாயத்தை அவங்களுக்கு அத்தியாயில ஒரு விஷயத்தை படித்து காமிச்சா ஒருத்தர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை பாருங்களேன். நீங்கள் இந்த அத்தியாயம் உங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணம் சில பேர் என் கூட ஃபோன் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு எண்ணத்தில் வாழறோம், இந்த உலகத்தில் ஏன்டா வாழறோம்னு நினச்சிக்கின்னு இருக்கிறவங்களுக்காகவும் இந்த பதிவு உங்களுக்கு பயன்படலாம், மற்றவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. ஏன்னா யாராவது தற்கொலை எண்ணத்தில் மீண்டு நான் வாழ்வேன் என்று தைரியமாக ஒரு ஆள் வந்தால் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றி, அது அப்பாவுக்கு கிடைத்த வெற்றி. அத்தியாயம் இருபத்தி ஆறு. அத்தியாயம் இருபத்தி ஆறு. ஆம்டேக்கர். பூனாவை சேர்ந்த கோபால் நாராயணன் ஆம்டேக்கர் என்பவர் பாபாவின் பக்தர். அவர் பத்து ஆண்டுகளுக்கு தானே ஜில்லாவிலும் பின்னர் ஜவஹர் ஜில்லாவிலும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றி பிறகு ஓய்வு பெற்றார். வேறு ஒரு வேலை பெறுவதற்காக அவர் முயற்சி செய்தார். ஆனால் முடியவில்லை. மற்ற கேடுகளால் அவர் தாக்கப்பட்டு அவரது நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே வந்தது. இதே நிலைமையில் ஷீரடிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று தனது கவலைகளை பாபா முன்னால் சமர்ப்பி சமர்ப்பிப்பதுமாக ஏழு ஆண்டுகள் கழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அவரது நிலைமை மோசமாகி சீரடியில் தற்கொலை செய்து கொள்ள செய்து கொள்வது என தீர்மானித்தார். எனவே தனது மனைவியுடன் வந்து இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் தீக்ஷத் வாதாவில் முன்னால் உள்ள ஒரு மாட்டு வண்டியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பக்கத்தில் உள்ள ஒரு கிணற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அவர் தீர்மானித்து விட்டார். அவர் ஒரு மாதிரியான எண்ண அவர் ஒரு மாதிரியான எண்ண பாபா வேறு விதமாக நடப்பித்தார். அந்த இடத்திற்கு சில அடி தூரத்துக்கு ஒரு ஓட்டல் முதலாளியும் பாபாவின் அடியவருமான சகுனன் என்பவர் வெளியே வந்து அவரிடம், அக்கல்கோட் மகாராஜாவின் இச்ச இச்சரித்திரத்தை நீங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம்டேக்கர் அவரிடமிருந்து அந்த நூலை வாங்கி படிக்கத் தொடங்கினார். எதேச்சையாக அல்ல, தெய்வ தீதானமாக கீழ்கண்ட கதையை அவர் தொடங்கினார் படிக்கத் தொடங்கினார். அக்கல்கோட் மகாராஜாவின் அடியவர் ஒருவன் தீர்க்க முடியாத ஒரு வியாதியால் மிகவும் அல்லுற்று கொண்டிருந்தான். அந்த வேதனையை மேற்கொண்டு தாங்க முடியாமற் போகவே அவன் மனமுடைந்து தனது தொல்லைகளெல்லாம் ஒரே முடிவுக்கு கொண்டு வர ஒரு நள்ளிரவில் கிணற்றில் குதித்து விட்டான். குதித்து விட்டான். உடனே மகாராஜா அங்கு வந்து அவனை தன் கரங்களால் வெளியே எடுத்து, நல்லதே கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பலனை நீ அடைந்ததாக அனுபவித்துதான் ஆக வேண்டும். அந்த அனுபவித்தால் பூரண மெய் வீத்தல் இல்லை என்றால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அந்த கஷ்டத்தையே அடைய வேண்டும். எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுமையாக தீர்ந்துவிட தீர்ந்துவிடக்கூடாது என்றார். இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆம்டேகர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். உள்ளம் உருகினார். பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் அவர் பெற்றிருக்காவிட்டாலும் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார். பாபாவின் சர்வ வியாபியத்தையும் தயாலத்தையும் கண்டு பாபாவின் மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகியது. பாபாவின் பெரும் பக்தராகிவிட்டார். அவர் தந்தை அகல்கோட் அகல்கோட் மகாராஜின் பக்தராக இருந்தவர். சாய்பாபா அவரையும் அவரது தந்தையாரும் சென்ற அடிச்சுவட்டிலே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தொடர்ந்திருக்கும்படி விரும்பினார். பின்னர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றார். அவரின் எதிர்காலம் சிறப்புறத் தொடங்கியது. பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார். போதுமான பணத்தை சம்பாதிக்க அவரால் இயன்றது. தனது பிற்கால வாழ்க்கை சௌகரியமாக வசதியாகவும் கழித்தார். ஆம்டேக்கர் அவர் அரசாங்க வேலை ரெண்டு இடத்துல செஞ்சு அந்த ஓய்வு பெற்றவனை வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் வேலை கிடைக்கல. குடும்ப பொருளாதாரம் கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்குது. ஏன்னா அவருக்கு பெரிய பென்ஷன் எதுவும் அவ்வளோவா கிடைக்கலன்றதால பொருளாதாரம் சரியுது. ஒவ்வொரு முறையும் பாபா கிட்ட வந்து கே கெஞ்சுவார், ஐயா என்னால் இப்படி இருக்கிறேன்னு. பாபா எல்லாம் நடக்கும் போடான்னுவார். இப்படி ஏழு ஆண்டு காலமாக வரும்போது அவருக்கு ஒரு ஒரு கட்டத்தில் வாழ்க்கை வெறுத்துட்டு இதுக்கப்புறம் என்னால் வாழ முடியாது, நாம் ஷிரடியிலேயே போய் தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு ஷிரடியில் இப்போ உட்காந்து இன்றைக்கி நைட்டு நம்ம அவ்வளோதான் இந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு உட்காந்துருக்கும் போது பாபாவின் அடியவர், இதுதான் பாபா, அங்கே தான் இருக்கிறார் சார் பாபா. பாபா தன்னுடைய அடியவர் மூலமாக தற்கொலை பண்ணுறதுக்கு சில வினாடிகள் முன்னாடி அவரை சந்திக்க வைக்கிறாரு ஒரு தன்னுடைய பக்தர் மூலமாக. என்னங்க இங்கே சோகமாக உட்காந்துருக்கிறீங்க? நான் ஒன்றும் இல்லை, சும்மா உட்காந்துருக்கேன். சரி, இந்த அக்கல்கோட் மகாராஜாவோட சச்ச இந்த அவரோட சரித்திரத்தை படித்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். நீங்கள் அதை படிச்சிருக்கிறீங்கன்னா? இல்லை நான் படிக்கலைன்னா அந்த நூலை கொடுத்துட்டு போகிறாரு. அந்த நூலில் குறிப்பாக ஒரு பக்கத்தை படிக்கும்போது அதுதான் பாபாவோட அந்த எங்கும் வியாபித்திருக்கிற தன்மை. தன்னுடைய பக்தர்கள் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது அதை காப்பாற்றுறாரு பாருங்களேன். அதில் நிறைய பக்கங்கள், நிறைய அக்கல்கோட் மகாராஜாவோட சரித்திரம் பெரிய சரித்திரம். அதில் ஒரு குறிப்பாக இவருக்கு தேவையான ஒரு பக்தர் தன்னுடைய தீராத நோய், உடம்புல தீராத நோயாக இருக்கும், அதை இதுக்கப்புறம் நம்ம அந்த வலி வேதனையோட இருக்கிற சாவலான்னு சொல்லி கிணத்துல குதிக்கும் போது அக்கல்கோட் மகாராஜா கைப்பிடிச்சி தூக்கி, நீ முந்தைய கர்ம வினையால் தான் இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிற, இப்போ நீ அதை கர்ம வினை கழிக்காமே நீ இறந்துட்டேன்னு வச்சுங்க, திரும்பவும் மனித பிறப்பு எடுத்து இன்னும் பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதற்கு இந்த பிறவிலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த கர்ம வினைகள் போகிற மாதிரி பண்ணிக்கோ. கர்ம வினை போனான்னா கடவுளோட பாதத்தை இருக்க பிடிச்சிக்கொள். அப்போ அதுலேருந்து மீண்டு வாழ்க்கை கடவுள் உனக்கு நல்ல வாழ்க்கை தருவார், ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அந்த ஒரு கதையை படிக்கும்போது அந்த கதை ஆம்டேக்கர் தனக்கு பாபா சொன்ன மாதிரி இருந்ததுன்னு நினைப்பார். ஏன்னா அவர் தற்கொலை பண்ணிக்க போகிற எண்ணத்தில் உட்காந்துருந்தார், அதே கிணத்துல விழணும்னு. அந்த நேரத்தில் அந்த கதை அவர் பாபாவோட பக்தரால் கொடுக்கப்பட்டு படிக்க வச்சு அவர் எண்ணத்தை மாறினார். சரி, இவ்வளோ தற்கொலை பண்ணுறதுக்கு நாம் துணிஞ்ச வாழ முடிவு எடுக்கலாம்னு சொல்லி வாழ்வதற்கான முடிவு எடுக்கிறார்.
கண்டிப்பாக சார் பாபா அங்கே தான் இருக்கிறார். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன். ஏன்னா அவருடைய கர்ம வினை தீர ஆரம்பிச்சிச்சு, முழுமையாக கடவுளை நம்பணும்னு. அதுக்கப்புறம் ஜோதிடம் படிக்கிறாரு, ஜோதிடத்தில் மிகப்பெரிய திறமையாக வராரு. அதுக்கப்புறமா அவர் செல்லும் தன்னால் சேர ஆரம்பிக்குது. அவர் வாழ்க்கையே மாறி போகிறது. முந்தைய இருந்த வாழ்க்கைக்கும் இப்போ இருந்த வாழ்க்கை அப்படி டபுளாக மாறுகிறது. அவர் வாழ்க்கை மிக சந்தோஷமாக வாழ ஆரம்பித்து விட்டார். இறைவனோட சேவையும் செய்ய ஆரம்பிச்சிட்டார். தன் வாழ்க்கை மாறும்போது இறைவனுக்கு சேவை செய்யும் அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்கிறார். உண்மைதான். ஆம்டேக்கருக்கு எப்படி மிகப்பெரிய திருப்பு முனை வந்தது. தற்கொலை செய்திருந்தால் அந்த இடத்து அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் திரும்பவும் மனித பிறவி எடுத்து அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கணும். ஆனால் பாபா தன்னுடைய பக்தரை அந்த தவறை செய்ய விடாமல் அவருக்கு இன்னும் சிறப்பான வாழ்க்கை இருக்குது என்பதை உணர்த்தி அவரை வாழ வைத்து மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தவர் நமது சத்குருவான பாபா. எனவே தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று என்பவர்கள் நாம் அதுக்காக இல்லாமல் அந்த தற்கொலை செய்வது மிகப்பெரிய தைரியம். அந்த தைரியத்தை நம்ம வாழணும் என்பதற்காக முயற்சி பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கை மாறும். நாம் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நம்மளால் தெளிவாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், மன குழப்பத்தில் இருப்பவர்கள் இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்களேன். அதோட லிங்க் நான் தரேன் கீழே, அதை பாருங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். தற்கொலை நம்முடைய பிரச்சனை தீர்வதற்கு ஒரு தீர்வே இல்லை, அது மேலும் பல சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் நம்மளை மனதார ஏற்றுக்கொள்வார். நாம் அவர் பாதத்தில் சரணடைந்து விட வேண்டும். இதுதான் அந்த சகோதரிக்கு நான் படித்து காமிச்சது. அந்த சகோதரிக்கு ரொம்ப நன்றி சாய்ராம். கண்டிப்பாக இது பாபாவே எனக்கு சொன்ன ஒரு விஷயமா இருக்குது. தயவு செஞ்சு நான் இனி அந்த எண்ணமே எனக்கு வராது, போராடுவேன். என்னுடைய சத்குரு என் கூட இருப்பார், பாபா என் கூட இருக்கிற நம்பிக்கையோடு போராடி நான் வெற்றி பெறுவேன். திரும்பவும் நான் உங்களுக்கு நான் வெற்றி பெற்றேன் என்ற நம்பிக்கையோடு ஃபோன் பண்ணி சொல்லுவேன் சாய்ராம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சகோதரி அந்த நம்பிக்கை கொடுத்தவருக்கு பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள். தற்கொலை என்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள் தயவு செய்து அந்த எண்ணத்திலிருந்து வேறுவாங்க, வெளியே வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கிறது, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறது. அதை அனுபவித்து இந்த கலியுகத்திலிருந்து நாம் இறைவனுடைய பாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் எல்லா செயல்களும் நல்ல செயலாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.